புரிந்து கொள்ள முடியாது என்று நீ சொல்கிறாய். எல்லா வேலையிலையுமே அப்படித்தான். காலையில் நாம் எந்திரிச்சோம்னா காலையிலேருந்து வேலைக்கு போகிற வரைக்கும் என்ன வேலை செய்கிறோம் அப்படிங்கிற கமிட்மெண்ட்டே இருக்காது. ஒரு சிலர் தான் அதில், அது ஒரு சிலர் மட்டும்தான் அதில் வந்துட்டு என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எதனால் இப்படி மிஸ்டேக் ஆகுதுங்கிறத யோசிப்பாங்க ஒழிய எல்லாருமே யோசிக்க முடியாதுங்க, எல்லாருமே பண்ண முடியாதுங்க. அழகாக எடுத்துகிட்டு போகண்ணே. அவன் எப்படி இருக்கிறானோ அப்படியே இருந்துட்டு போயிச்சுறான். அம்மா அப்பா எப்படி இருக்கிறாங்க அப்படியே இருந்துட்டு போயிச்சுறாங்க. எவனோ எப்படி இருந்தால் எப்படி இருந்துட்டு போயிச்சுறா. சொன்னால் நீங்கள் சொன்னால் கேட்டால் நல்லா சொன்னால் கேட்டால் கேட்டுட்டு, நல்லா சொன்னால் கேட்கலின்னு விட்டுருங்க. வந்தால் நல்லது, வரலைன்னு அதை விட நல்லது. ஒரு அட்வைஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அட்வைஸ் கொடுக்கும்பொழுது அவன் கேட்டால் அவனுக்கு நல்லது, கேட்கலின்னா உங்களுக்கு நல்லது, அவ்வளோதான். புரியுதுங்களா? அவன் கேட்டால் அவனுக்கு நல்லது, கேட்கலின்னா உங்களுக்கு நல்லது. ஏன்னா அடிக்கடி அட்வைஸ் பண்ணி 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 சொல்லி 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 வீணாக போயிட்டுருப்பாங்க ஒவ்வொருத்தர்.